கடந்த ஜூலை 9ஆம் தேதி நாக்பூர்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசக்கூடிய மோகன் பகவத் என்ன பேசினார் அப்படின்னா,
त्यांचे शब्द आहेत बरं, म्हणून उच्चारतो. मैं जब मर जाऊंगा तभी पहले लोग पत्थर मार के देखेंगे कि सचमुच मर गया. मग ते असं म्हणाले, 75 वर्ष का आपने किया, लेकिन मैं इसका अर्थ जानता हूँ. 75 वर्ष की शाल जब ओढ़ी जाती है तो उसका अर्थ ये होता है की अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हमको करने. म्हणजे त्यांच्या गौरवाकरता गौरवाचा भाव मनात घेऊन सगळं होतं, त्याच्यात तो गौरव आपल्याला चिकटू नये ह्याची ते स्वतःच काळजी घ्यायची. आणि असा विनोदाचा सुरा चालवून तो चिकटणारा गौरव सगळा शोधून बाहेर टाकला.
அதாவது உங்களுக்கு 75 வயசு ஆயிருச்சு அப்படின்னா நீங்களே விலகிடணும், உங்களுக்கு வயசாயிருச்சு, நீ அடுத்தவர்களுக்கு நீங்க வழிவிடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் மோகன் பகவத். திடீர்னு வந்துட்டு 75 வயசாயிருச்சுன்னா நீங்க வந்துட்டு விலகிடணும், அடுத்தவங்களுக்கு வழிவிடுங்க அப்படின்னு சொன்னதே modi அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சிகள் அத்தனை பேருமே குரல்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இதை எல்லாரும் மோடிஜியை பார்த்து மோகன் பகவத் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மோடிஜி அவர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி 75 வயசு ஆக போகுது. அப்போ 75 வயசு ஆனாவே அவங்க எந்த பதவியிலுமே இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் RSS தலைவரான மோகன் பகவத் அப்படி பேசியிருக்கிறாருங்க. இது modi அவர்களுக்கு மிகப்பெரிய இடியாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் எந்த சூழ்நிலையில சொல்றாரு அப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. வெறுமனை மோடியை மட்டும் ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்னா தன்னுடைய ஆட்களை ஏவி RSSக்கு எதிராக பேச வச்சு எப்படியாவது தன்னுடைய பதவியை மோடியால கட்டி காத்துக்கொள்ள முடியும். ஆனா சூழ்நிலை அப்படி இல்லை. ஏன்னா இப்படி பேசினார்ல மோகன் பகவத், அவருக்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி 75 வயசு ஆக போகுது. நம்ம மோடிஜிக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி 75 வயசு ஆக போகுது. அப்போ RSS தலைவர் 75 வயசுல அவர் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னா உடனடியாக மோடிஜி அவர்களுமே அதை வலியுறுத்தி அதை பின்பற்றி ராஜினாமா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தர் ராஜினாமா பண்ணாம இருக்க முடியாது. RSS தலைவருக்கே ரூல்ஸ் பொருந்தும் போது modi அவர்களுக்கு ரூல்ஸ் பொருந்தாதான்? நம்மெல்லாம் RSS காரர்கள் தானே, RSS தானே நம்மளுடைய தாய் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடி கண்டிப்பாக modi அவர்களுக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி ஏற்பட தான் போகுது. அது மட்டுமல்ல, இன்னொரு பிரச்சனையுமே மோடியுடைய கால்களை சுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த டைம் தான் பாஜகவுடைய தேசிய தலைவருக்கான தேர்தல் நடக்க இருக்கு. நாடு முழுவதும் பாஜகவுடைய மாநில தலைவர்களை நியமனம் பண்ணிட்டு வர்றதுனால தேசிய தலைவருக்கான தேர்வுல RSS மிக தீவிரமாக இருக்கும்போது அடுத்த பாஜகவுடைய தேசிய தலைவரை மோகன் பகவத்தை நியமிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருப்பதனால ஒரே டைம்ல பாஜகவுடைய தேசிய தலைவரை நியமனம் பண்ணிடலாம், அடுத்த பிரதமரை நியமனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு RSS இப்பவே modi அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்போ மோகன் பகவத்துடைய ஓய்வும் புதிய தேசிய தலைவருடைய தேர்வும் modi அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தமாக மாறியிருப்பதனால எப்படி LK Advani, Murali Manohar Joshi, Sumitra Mahajan, Jaswant Singh அப்படின்னு சொல்லிட்டு பலரை வந்துட்டு 75 வயசை காரணம் காட்டி அவங்களுக்கு சீட்டு கொடுக்காம அவங்கள வந்துட்டு எந்த ஒரு எலெக்ஷன்லையுமே நிறுத்தாம modi தடுத்து நிறுத்தினாரோ அதே ரூல்ஸ் இப்ப அவருக்கு அப்ளை ஆக போகுது. RSS கொடுக்கிற இந்த அழுத்தத்துக்கு modi அவ்வளவு ஈஸியா பணிஞ்சிருவாரா? பதவி வெறி பிடிச்ச மோடிஜி அவர்களால அவ்வளவு ஈஸியா பதவியெல்லாம் தூக்கி போட்டுற முடியாது. அதனால இப்பவே தன்னுடைய ஆதரவாளர்களை எல்லாம் பேச வச்சுட்டாரு. அதாவது ஃபட்னாவிஸ் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்மளுடைய கலாச்சாரத்துல அப்பா உயிரோடு இருக்கும்போது அவருக்கு அடுத்து யார் அப்படின்றத நம்ம தேர்வு செய்யவே மாட்டோம், இதெல்லாம் முகாலயருடைய கலாச்சாரம், மோடிஜி அவர்கள் நல்லா இருக்கிறாரு, அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் பிரதமர், வேற ஒரு ஆளெல்லாம் இப்ப சிந்திக்கக்கூடிய நேரம் என்பது வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்னாவிஸ் பேசுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் வர்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க அப்படி ஒரு விதி வந்து பாஜக இல்லைங்க, நான் வந்து தேசிய தலைவராகவே இருந்தேன், நான் அழுத்தமா சொல்றேன், அப்படி எந்த ஒரு ரூலுமே bjpயில இல்லை, மோடிஜி அவர்கள் தான் பிரதமராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பங்குக்கு பேசுறாரு. இன்னொரு பக்கம் மோடிஜியுடைய வலது கையான உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர் என்ன வந்து சொல்றாரு அப்படின்னா, 75 வயசுல ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி பாஜகவுடைய பைலால இல்லவே இல்லை, பாஜக பைலால இல்லாத ஒரு விஷயத்த எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் மே 2023ஆம் ஆண்டு கொடுத்தாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு modi அவர்கள் 75 வயசுல ராஜினாமா பண்ணிடுவாரு, அதனால அவருக்கு ஓட்டு போடாதீங்க, அடுத்த பிரதமர் வேற ஆளு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. இதனால பயந்து போன அமித்ஷா இந்தியா கூட்டணி பொய் சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க, modi அவர்கள் தான் 2029க்கும் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை அப்போதே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இதே அமித்ஷா 2019 தேர்தலில் என்ன சொன்னாரு தெரியுமா?
देखिए, ये संकल्प पत्र से जुड़ा हुआ सवाल नहीं है। पार्टी के साथियों के साथ बैठकर निर्णय करेंगे। अभी जो फैसला हुआ है वो यही है अब तक कि इनको जिम्मेदारी 75 वर्ष के ऊपर के लोगों को नहीं।
2019 நடந்த பிரஸ் மீட்லேயே அவர்கிட்ட கேட்கக்கூடிய அந்த 75 வயசு கேள்விக்கு மிக தெளிவாகவே, ஆமாங்க 75 வயசுக்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னாவே bjpயில சீட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு. ஏன்னா அந்த தேர்தல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அத்வானியா இருக்கட்டும், முரளி மனோகர் ஜோஷியா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம விட்டாங்க. ஏங்க இப்படி சீனியருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் இந்த வார்த்தையை அமித்ஷா அவர்கள் பயன்படுத்தினார். வெறுமனே இந்த பிரஸ் மீட் மட்டுமல்ல, the week அப்படின்ற ஒரு ஊடகத்திற்கு 2019ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திலேயே அமித்ஷா அவர்கள் கொடுக்குற ஒரு பேட்டி, அந்த பேட்டியிலையுமே 75 வயசு ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு கட்சியில வந்துட்டு டிக்கெட் கொடுக்க மாட்டோம், அதாவது சீட்டு கொடுக்க மாட்டோம், இது கட்சியுடைய ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. சரிங்க, வெறுமனே சீட்டு தானே கொடுக்க மாட்டாங்க, அப்ப பிரதமர் modi வந்து பதவியில தானே இருக்கிறாரு, உடனே இடையில பதவியை பறிச்சிட மாட்டாங்கல்ல, வேணும்னா 2029 தேர்தலில் வேணா சீட்டு கொடுக்காம தவிர்க்கலாம்ல, அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அதுலேயுமே இந்த அமித்ஷா அம்பலப்பட்டு தான் போறாரு. ஏன்னா 2014ல இருந்து 2016 வரைக்கும், அதாவது மோடிஜி அவர்களுக்கு அப்புறம் குஜராத்துடைய சிஎம் ஆக இருந்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தி பென் பட்டேல் தான். இவருக்கு நவம்பர் 2016ல 75 வயசு ஆக போச்சு. இப்படி 75 வயசு ஆக போகுது அப்படின்னு ஆகஸ்ட் 1ஆம் தேதியே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவதாக அவர் அறிவிச்சார். நாலே நாள்ல அந்த ராஜினாமா கடிதத்தை கவர்னரும் ஏற்றுக்கொண்டார். அதற்கு காரணமாக ஆனந்தி பென் பட்டேல் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
पिछले कुछ समय से पार्टी में 75 वर्ष की आयु के बाद वरिष्ठ कार्यकर्ताओं ने अपनी स्वैच्छिक निवृत्ति से मुक्त होना स्वीकार करके एक अभूतपूर्व परंपरा आरंभ की है। ये सबके लिए उदाहरणीय और अनुकरणीय है। इसकी वजह से आने वाली पीढ़ी को कार्य करने का अवसर मिलेगा। मेरे भी नवंबर में 75 साल पूरे हो रहे हैं, लेकिन 2017 के अंत में।
அதாவது எனக்கு 75 வயசு ஆயிருச்சு, அதனால கட்சி விதிப்படி என்னால இந்த பதவியில் இருக்க முடியாது, அதனால என்னுடைய முதலமைச்சர் பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிங்ல சிஎம் ஆக இருக்கும் போதே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓய்வு அறிவித்தாரு ஆனந்தி பென் பட்டேல். இப்படி ஆனந்தி பென் பட்டேல் ஓய்வு அறிவிக்கும் போது இந்த அமித்ஷா என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
आनंदीबेन एक लंबे समय से पद मुक्ति के लिए पार्टी को बताती रही, मगर एक उपचुनाव आया, गांधीनगर कॉरपोरेशन का चुनाव आया, अलग अलग कारणों से इस पर विचार नहीं हुआ। अब ये इन्होंने जो पत्र मुझे लिखा है, मैं पार्लियामेंट्री बोर्ड के सामने रखूंगा और पार्लियामेंट्री बोर्ड उस पर निर्णय करेगा।
ஆனந்தி பென் பட்டேல் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிட்டாரு. எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டுதலை பண்ணிட்டாரு. எல்லாருக்குமே இது பொருந்தும், எல்லாருமே ஆனந்தி பென் பட்டேலை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேசுனீங்களா இல்லையா? இன்னைக்கு வந்துட்டு அப்படின்னா கட்சியில எந்த விதியுமே இல்லை, modi ராஜினாமா பண்ண தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய அதே அமித்ஷா சிட்டிங் சிஎம் ராஜினாமா பண்ணும்போது அதை வரவேற்று இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். வெறும் சிஎம் மட்டும் இல்லைங்க, மத்திய பிரதேசத்துல அமைச்சர்களாக இருந்த பாபுலால் கௌரி, அதே போல சர்தஜ் சிங், இவங்க ரெண்டு பேருக்குமே 75 வயசு ஆன உடனே பார்த்தீங்கன்னா அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரவை மாற்றத்தை பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அமைச்சரவையிலேருந்து கலட்டி விடுறாங்க சிவராஜ் சிங் சௌகான் தலைமையிலான மத்திய பிரதேச அரசு. இதையும் அமித்ஷா பாராட்டி பேசியிருக்கிறார். அப்போ எல்.கே. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, ஆனந்தி பென் பட்டேல், சுமித்ரா மகாஜன், ஜஸ்வந்த் சிங், அதே போல மத்திய பிரதேச அமைச்சர்களான பாபுலால் கௌரி, அதே போல சர்தஜ் சிங் உள்ளிட்ட எல்லா நபர்களுக்குமே 75 வயசு ஆனா சீட்டு கிடையாது, 75 வயசு ஆனா பதவி விலகணும் அப்படின்றப்போ ஏன் மோடிக்கு மட்டும் அது பொருந்தாது? ஏன் அமித்ஷா மட்டும் இப்ப அதை மாத்தி பேசணும்? அப்ப RSS உடைய அந்த தலைவருடைய கூற்றை நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? உங்ககிட்ட பைலாலே விதி இல்லை அப்படின்னா எதற்காக இவங்களுடைய பதவியெல்லாம் பறிச்சீங்க? உங்ககிட்ட பைலாலே விதி இல்லை அப்படின்னா RSS உடைய அமைப்புடைய தலைவர் ஏன் அந்த வார்த்தையை சொல்ல போறாரு? அப்ப RSS கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் bjp. எங்களுக்கு தாய் அமைப்பு RSS தான். RSS சொல்வதே தான் நாங்கள் கேட்போம், அதை மீறி நாங்கள் நடந்து கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda அவர்கள் சொன்னாரே, இன்னைக்கு RSS தலைவரே சொல்லிட்டாரே, அதை கேட்டுட்டு modi அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? அப்ப மோடிக்கு மட்டும் இந்த ரூல்ஸ் பொருந்தாதுன்னு சொல்லி இன்னைக்கு வந்துட்டு மாத்தி பேசுறாருல அந்த அமித்ஷா, இவர் மாத்தி பேசுறது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. ஏன்னா 2017ஆம் ஆண்டு இதே அமித்ஷா என்ன தெரியுமா சொன்னாரு, 75 வயசானா நாங்க பார்ட்டியில வந்துட்டு டிக்கெட் கொடுக்க மாட்டோம், அதாவது சீட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க எந்த முடிவும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு 2017ஆம் ஆண்டு சொல்றாரு. ஆனா அதுவே 2019ஆம் ஆண்டு வந்துட்டீங்கன்னா, இல்ல 75 வயசு ஆயிருச்சு அப்படின்னா என் கட்சியில யாருக்கும் சீட்டு கொடுக்க மாட்டோம், இது கட்சியுடைய விதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதுவே 2023 modi அவர்களுக்கு இந்த விதியை பொருந்துமான்னு சொல்லி கேட்டா, இல்ல இல்ல modi அவர்களுக்கெல்லாம் விதி பொருந்தாதுன்றாரு. ஆனா ஆனந்தி பெண் பட்டேல பறிக்கும் போது மட்டும் இது எல்லாருக்கும் பொருந்தும், இது ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அப்போ ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ளேயே அமித்ஷா எந்த அளவுக்கு மாற்றி மாற்றி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்படி எல்லாம் தனக்கு நெருக்கடி வரும் அப்படின்றதுக்கு modi அவர்களுக்கு முன்பே தெரியும். அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா கடைசியா ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி பல்வேறு நாடுகளுக்கு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகமே வருது. ஏன்னா இவர் போற வேகங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா நாட்டிலையுமே உயரிய விருதுகளை போய் உடனடியாக வாங்குறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாடுகள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விருது ஓகே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். ஆனா modi அவர் கால் வைக்கக்கூடிய அத்தனை நாடுமே உயரிய விருது கொடுக்குது அப்படின்னாவே இது ஏதோ வந்து செட்டப், ஏற்கனவே டிமாண்ட் இது மாதிரி பண்றாங்க போல, டிமாண்டை வச்சுதான் இந்த விருதுகளை மோடிஜி வாங்குறாரு போல அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்குமே அந்த சந்தேகம் எழதான் செய்யுது. அப்போ தன்னுடைய பிரதமர் பதவி இருக்கும் போதே நான் தான் உலகத்திலேயே அதிகமான உயரிய விருதுகளை வாங்கியவன் அப்படின்ற ரெக்கார்டை modi அவர்கள் படைக்க நினைக்கிறாரா அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லைங்க, மன்மோகன் சிங் தான் அதிகமான பிற நாட்டு நாடாளுமன்றத்துல பேசியவர் பிரதமர் அப்படின்ற ஒரு பெஞ்ச் மார்க் அவருக்கு இருக்கு. அதையுமே இப்ப மோடிஜி சமன் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு மிக வேகமாக எல்லா நாட்டுக்கும் அவசர அவசரமாக போய் அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்துல மோடிஜி அவர்கள் பேசி இதை சமன் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் ஒரு நாட்டுக்கு போய் பேசிட்டார் அப்படின்னா அவர் தான் வந்துட்டு அதிகமான பிற நாட்டு நாடாளுமன்றத்துல பேசி இந்திய பிரதமர் அப்படின்ற சாதனையுமே கொண்டு வந்துருவாரு. அது மட்டுமல்ல, எல்லா சட்டத்தையுமே இவருடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரணும் அப்படின்றக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் BJP அஜெண்டா அதை வந்துட்டு நிறைவேற்ற முடியாதுன்றக்காகவே ஒரு கமிட்டியை அமைச்சு அதை 2034 தேர்தல் முதல் நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஒரு அறிவிப்பை பண்ண வைக்கிறாரு modi அவர்கள். பொது சிவில் சட்டத்துக்குமே அப்படியான அவசர அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாள்ல வரதான் போகுது. ஏன்னா பாராளுமன்றம் இப்ப கூட தான் போகுது. அதுலயும் அந்த சட்டத்தை கொண்டு வந்து JPC கமிட்டிக்கு நாங்கள் அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டு தன்னுடைய ஆட்சியில அதை நிறைவேறின மாதிரி அவர் காமிச்சுக்கிறலாம். CAA சட்டம், இன்னைக்கு CAA சட்டத்தின் மூலமாக என்ஆர்சி அமல்படுத்தி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு bjp யோட ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாவை இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பீகார் தேர்தலில் இருந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடு முழுவதும் அதை அமல்படுத்த போறோம். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பட்டியல் சமூக மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் வாக்குரிமை இல்லாம நாங்க பண்ணிடுவோம் அப்படின்ற bjp அஜெண்டாவையுமே அவசர அவசரமாக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அவர் திணிப்பதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு பக்கம் மோடிஜி அவர்களுக்கு தன்னுடைய பதவி பறிபோயிருமோன்ற பயமும் இருக்கு. இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவே தன்னுடைய ஆட்களை பேச வச்சு, இல்லப்பா modi அவர்கள் தான்ப்பா 3 முறை bjp ஜெயிக்க வச்சிருக்கிறாரு, அவரால் தான் நம்ம bjp ஆட்சியிலே இருக்கிறோம், வேறு ஒரு நபர் வந்துட்டா அந்த ஆட்சியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக முடியாது, ஏற்கனவே நிதிஷ் நாயுடுன்னு சொல்லிட்டு 2 பேருடைய ஆதரவுல தான் நம்ம ஆட்சி அமைச்சிருக்கோம், அவங்கள கண்ட்ரோல் பண்ணி போகக்கூடிய திறமையெல்லாம் மோடிஜியை விட்டா யாருக்கும் கிடையாது, அதனால மோடிஜியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ண ஓட்டத்தை ஒரு கருத்தாக்கத்தை modi அவர்கள் தன்னுடைய ஆட்களை விட்டு ஏவி இன்னைக்கு சமூக வலைதளமா இருக்கட்டும் மீடியாக்களா இருக்கட்டும் பேசவும் எழுதவும் வச்சுட்டு இருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் கிட்ட எடுபடுமா அப்படின்னு சொல்லி கேட்டா எடுபடாது. இறுதியாக எடுக்கக்கூடிய முடிவு ஆர்எஸ்எஸ் உடைய முடிவு தான். அதுவும் மோகன் பகவத்தை ராஜினாமா பண்ணும்போது அந்த நெருக்கடி கண்டிப்பாக modi அவர்கள் மீது பாயும். ஏன்னா எல்கே அத்வானி ராஜினாமா பண்ணும் போதோ அல்லது முரளி மனோகர் ஜோஷிக்கு வந்துட்டு ராஜினாமா பண்ணும் போதோ இல்லை எச் ராஜா அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இதே மாதிரி தான் பதவியை பிடுங்கிட்டு ஓரமாக உட்கார வச்சாங்கல்ல, அது காரணம் வயசு தான். அப்போ இவர்களுக்கு எல்லாம் modi அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கடி என்பது இல்லவே இல்லை. அவங்கள தனியாக ஒதுக்கி விட்டு போயிட்டாங்க. ஆனால் modi அவர்களுக்கு மோகன் பகவத்தை இன்னொரு இடைஞ்சலாக இருப்பதனாலும் புதிய பாஜக தலைவர் தேர்வு இருப்பதனாலும் கண்டிப்பாக அவருக்கு சிக்கல் தான் இருக்கு. அப்போ modi அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த நாட்டுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பாரா, இல்ல நான் பதவியை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸோட சண்டை பிடிக்க போறாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.